सर Thank you so much, Once again, a big, big congratulations to the whole film team. இந்த கதாநாயகன் ராகின் முதல் வணக்கம் தமிழ் சினிமாவின் தலைகளத்தை நிர்ணயிக்கும் மீடியாக்களுக்கு ஒரு வேளை மிஸ் ஆகி போச்சு நோய்ங்க அது ஒரு குறையாக சொல்லி மேடையில் இருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம் பார்த்து நிஜமாக எனக்கு டைரக்டர் அம்மா ராஜசேகர் நான் இது இங்கே தான் முதல் முறையாக பார்க்குறேன் அவரை பட் ரொம்ப நாளாக கேள்விப்பட்டுகிட்டே இருக்கேன் தெலுங்கு ஆந்திராவுக்கு போனாலும் பேசுகிறாங்க இங்கேயும் பேசுகிறாங்க ஒரு தில்லு வேணும் அதுக்கு அதாவது ஒரு அசிஸ்டண்ட் டைரக்டரா நான் நாற்பது படத்துக்கு மேலே ஒர்க் பண்ணேன் அப்புறம் டைரக்டரானேன் பத்து படம் ஒர்க் பண்ணிவிட்டு பட் இன்றைக்கெல்லாம் வேற மாதிரி நான் ஷார்ட் ஃபிலிம் பண்ணிகிட்டே டைரக்ட் பண்ணணும்னு தான் வர்றாங்க அவர் ஒரு டான்ஸ் மாஸ்டராக இருந்து இயக்குனர் ஆனது இன்னொருத்தர் கூட வேறு இருக்காருன்னு நினைக்கிறேன் லாரன்ஸ் மாஸ்டர் அவர் நடிகர் அவங்களும் இருக்காரு அதனால் ராஜசேகர் சார் வந்து ஒரு சிறப்பான ஒரு திறமை தான் அது ஏன்னா அவங்களுக்குள்ள அந்த கிரியேட்டிவிட்டி அவங்க நடன அசைவுகளே அமைக்க முடியாது அவங்க டைரக்டரோட சிறப்பான கலைஞர்கள் அவங்க டான்ஸ் மாஸ்டர் அதனால் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நான் இங்கே வந்ததுக்கு ஒரே காரணம் இந்த படம் இல்லை நீங்களெலாம் இல்லை பிரேம்நாத் பாப்பா கொஞ்சம் மோடி இதை உனக்காக தான் கொண்டு வந்தாங்கிறது என்ன அந்த துண்டு எடுத்துகிட்டு போகிறோம் நீங்கள் எனக்கு கொடுத்ததை நான் உனக்கு கொடுத்தது வாசு மாஸ்டர் வாசு மாஸ்டர் எங்க வாங்க இங்கே இன்னொரு துண்டு இல்லை ஒன்று தான் கொண்டு வாங்க நான் கவனிக்கல எப்போ இல்லைங்க இந்த ரெண்டு பேரையுமே மறக்கவே முடியாதுங்க வாழ்க்கையில் இந்த உயரத்திற்கு அவங்க ஒரு காரணம் அது ஏன்னு அவங்களுக்கே தெரியாது அவங்களுக்கே தெரியாது தெரியுமா தெரியாது செல்வமணிக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு தமிழ் படைப்பாளிகள் சங்கம்னு ஆரம்பிக்கிறார் அடியெல்லாம் விழுந்தது அதில் அந்த மாதிரி ஒரு ஆரம்பிக்கிற நேரத்தில் ஃபெப்ஷியோடு நம்ம ஒர்க் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒன்று போட்டாங்க நான் வீரத்தாலாட்டுன்னு ஒரு படம் எடுத்துட்டு இருந்தேன் அது நைன்டீன் நைன்டி செவன் தொண்ணூற்றி ஏழு இல்லை தொண்ணூத்தேழு தொண்ணூத்தெட்டோ அப்போ பாட்டு எப்படின்னா ஐம்பது டான்சர்ஸ் இளையராஜா மியூசிக்கு பாட்டு படு ஹிட்டான சாங்ஸ் இது எப்படி எடுக்கிறது பெப்சி தொழிலாளர்கள் இல்லாமல் அவங்கள மாதிரி டான்சர்ஸ் எங்கே கிடப்பாங்க அவர் எங்கே பிடிச்சாரோ என்னமோ தெரியல ஐம்பது இருபத்தஞ்சு கேர்ள்ஸ் இருபத்தஞ்சு பாய்ஸ் ரெண்டு சாங் தேரியல அதில் தான் நான் அவரை முதல் முதல் பார்த்தேன் தமிழ் படைப்பாளியாக ஒரு தமிழனிடம் வந்தவர் வாசு இந்த வாசு தான் நான் இங்கே நிற்கிறதுக்கு முதல் காரணம் அவருக்கு உதவியாளராக வந்தவர் பிரேம்நாத் அப்பப்போ அதுக்கப்புறம் சந்திப்பேன் நேற்று அதிர்ச்சி ஆயிட்டேன் என்னடா என்னைய தயாரிப்பாளர்னு சொல்கிறேன் அது அவ்வளோ ஈஸியான வேலையா உண்மையிலே சொல்கிறேன் அம்மா ராஜசேகர் இந்த படத்துக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்னு எனக்கு நல்லா தெரியும் அஸ் ஏ ஃபாதர் அஸ் ஏ ப்ரொடியூசர் இது ரெண்டுமாவும் நான் இருந்த உண்மையிலேயே இங்கே நான் நிற்கிறதுக்கு துள்ளுவதோ இளமை ஆரியோலாஞ்சில் நிற்கிற மாதிரி தான் நிற்கிறேன் பயனை பார்க்கும்போது அந்த வயசில் தனுஷ் எப்படி இருந்தோ அப்படியே தான் இருக்கார் நான் இளமை காதல் கொண்டேன் ரெண்டுக்குமே ஆடியோ லான்ச் எதுவும் பண்ணலை அப்போது அதுக்கெல்லாம் வசதி இல்லை இன்னைக்கு அந்த ஒரு உதாரணம் என்னென்ன ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறேன் நான் இன்னைக்கு செவன்டி டூ இயர்ஸ் ஆகுது எனக்கு நான் நிற்கிறத வச்சே நீங்கள் சொல்லலாம் நான் ஆரோக்கியமாக இருக்குண்ணா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு இப்போ சுகர் இருக்குது எப்போது சுகர் வந்ததுன்னு என்னால் டேட் வைஸ் கூட சொல்ல முடியாது தொழு இளமை காதல் கோண்டேன் அந்த ரெண்டு படம் ரிலீஸ்க்கு அப்புறம் தான் இந்த விஜய் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணோம் சுகர் இருக்குன்னாங்க ரெண்டு சுகர் ரெண்டு பிள்ளைங்க நல்லா வந்துருச்சு அது ஒரு சுகர் கூட இது ஒரு சுகர் ரெண்டு சுகர் வந்தது ஆனால் நான் சார் சார் உங்களுக்கு சுகர் வரக்கூடாது நீங்க உங்களுக்கு ஒரு ஒற்றுமை இருக்குமா அதுல நானும் இவ்வளவு தூரம் நீக்கிறதுக்கு என் மனைவிதான் காரணம் எனக்கு அவங்க துழுவதமையில நாட்டுப்புறப்பாட்டு தான் என்னுடைய முதல் புரொடக்ஷன் அது ஒன்னே ஓடிச்சு அந்த படம் நீங்க நீ ரொம்ப நாளா எனக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்திருக்க எனக்கு தான் தெரியல அப்போ இருந்து இந்த இடத்துல என் மனைவியை பற்றி நான் சொல்லிவிட்டு ஆகணும் என் மனைவி விஜயலட்சுமியை பற்றி சொல்லாமல் எந்த மேடையில் இருந்தும் நான் இறங்க மாட்டேன் கருத்தை பிடிச்சாள்னா கூட ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்த குடும்பமே இல்லை இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அவங்க ரொம்ப சொற்பமான படிப்பு ஒரு கிராமத்தில் அடி ஏதோ நான் ஒரு அந்த அந்த நேரத்தில் ஒரு உத்தியோகம் பார்த்துட்டு இருந்தேன் ஏமாந்து எனக்கு பொண்ணை கொடுத்துட்டாங்க வந்தாக்க மதுரையில் வந்து குடியிருந்தோம் ரெண்டு ரூபா கொடுத்து கத்திரிக்காய் கத்திரிக்காய் வாங்கிட்டு வர சொன்னாக்க பாக்கி சில்லற எண்ணி வாங்க அவங்களுக்கு தெரியாது அவ்வளோ இன்னசென்ட்டு இது என்னடா யோசிக்கிறேன் நான் நிஜமாக ஒவ்வொரு ஆணும் யோசிக்க வேண்டிய யோசனை இதை நான் யோசித்தேன் ஏன் இந்தமாக இப்படி இருக்காங்க இப்படி வச்சுட்டா அது எப்படி இவங்க அதுக்கப்புறம் காலங்கள் போகுது சென்னைக்கு வர்றோம் படம் தயாரிக்க வேண்டிய நிலைமை வருது அப்போத்தான் நான் அப்போ யோசித்ததுன்னுடைய விளைவு இவங்களையே புரொடியூசராக்கக்கூடாது ஒரு நல்ல ஒரு பைய வாங்கி கொடுத்து ஏமாற்றணும் இல்லையா பை நிறைய கடன் வாங்கி பணத்தை போட்டு அந்த தோளில் போட்டு நீ தான் புரொடியூசர் விஜயலட்சுமி கஸ்தூரி ராஜா வழங்கும்னு போட்டு அதுக்கப்புறம் ஆயிரத்தில் ஒருவன் அப்படின்னு ஒரு படம் முப்பத்தி மூணு கோடி ரூபா பட்ஜெட்டு அதையும் அவங்க தான் எடுத்தாங்க அந்த திறமையை அவங்களே வளர்த்துக்கிட்டதுனால பட்ட கஷ்டங்கள் கோர்ட்டுக்கெல்லாம் போயிருக்கோம் ஸ்டேஷனுக்கெல்லாம் போயிருக்கோம் நீ நீங்கள் இவ்வளோ தூரம் பண்ணுவீங்க கூட இருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் இவ்வளோ சிரமப்பட்டுருப்பீங்க அப்படிங்கிறத என்னால் உணர முடியுது அதுக்காக சொல்கிறேன் வந்துச்சா இதனால தான் தான் ஓ இல்லை பயப்படாதீங்க உங்கள் பையன் ரொம்ப சுகர் மாதிரி இருக்காரு உங்களை காப்பாற்றுலாம் நல்லா பண்ணியிருக்காரு அந்த ட்ரைலர் பார்த்தோம் அற்புதமான ட்ரைலர் ஒரு புது பையன் யாராலையும் சொல்ல முடியாது இப்போ நீங்கள் ஒரு கட்டாயமாக வாரிசுகள் வரணுங்கிறது இல்லை தலைகளை வந்து தான் தீர்வாங்க நீங்கள் என்ன சொன்னாலும் படிக்க வைக்க முடியாது முடியாது செல்வராகவன் அவருக்கு என்ஜினியரிங் சீட் நான் ஊர்லேருந்து கிராமத்துலேருந்து வந்ததே டாக்டர் என்ஜினியர் இந்த ரெண்டு கனவுகளோடு தான் வந்தேன் பிள்ளைகளை படிக்க வைக்கணும் அப்படின்ட்டு பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு பேரும் டாக்டர் ஆயிட்டாங்க செல்வராகவன் என்ஜினியர் ஆகிட்டார் தனுஷ் வந்து ப்ளஸ் டூவோட நானே பிடிச்சி கூட்டிகிட்டு வந்துட்டேன் செல்வராகவனுக்கு என்ஜினியரிங் சீட்டு வாங்கிறதுக்கு இத்தனை படம் எடுத்ததுக்கு நான் கஷ்டப்படல அவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்து தேடியர் முடிஞ்ச உடனே வந்தார் அப்படி தூக்கி எறிஞ்சிட்டு அம்மா காஃபி அப்பா நோ காலேஜ் நோ படிப்பு என்னடா சொல்றான் இல்லைப்பா சீரியசா தான் சொல்றேன் சினிமா தான் மாதிரி இப்படி புடிச்சு சொல்றான் அந்த சீட்டு வாங்குறதுக்கு தெருத்தருவா அசிஸ்டன்ட் டைரக்டர் கூட நான் அவ்வளவு வளையலைங்க வாங்கி ஈஸியாக சொல்கிறான் எனக்கு வயிறு பற்றி ஏறு என்னடா அவங்க அம்மா அடிக்க போகிறாங்க டே சோத்துக்கு இல்லாமல் சென்னைக்கு வந்தோம் உங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சாரு இல்லைம்மா நோ படிப்பு இவ்வளோ இந்த மூணு ஒரே மாத்தி தான் திருப்பி திருப்பி சொல்கிறான் நோ படிப்பு சினிமா அப்புறம் தான் இவனை ஏமாத்துறதுக்கு என்னடா வழின்னு நான் ஒரு பொய் சொன்னேன் தம்பி உங்கள் அப்பா வர்றதுக்கு முன்னாடியும் சினிமா இங்கே தான் இருந்தது இப்போவும் இங்கே தான் இருக்குது உங்கள் அப்பாவுக்கு பிறகும் சினிமா இருக்கும் பட் இந்த படிப்பு இப்போ தான் வரும் இதை விட்டுட்டுன்னா உங்கள் அப்பாவுக்கு முன் உனக்கு உன் பேருக்கு முன்னாடி போடுற உங்கள் அப்பாவுடைய இன்ஷியல் தவிர உனக்கு எதுவே இருக்காது படித்து முடிச்சுட்டு வா நான் எப்படியாவது உனக்கு சினிமாவுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு ஒன்றுமே சொல்ல மறுநாள் வந்து டெக்ஸ்டைல் இன்ஜினியராக ஆக்கணுங்கிறது என்னுடைய கனவு அவர் என்ன நாடு கடுத்துறதுக்கு பிளான் பண்ணுறீங்களா அதெல்லாம் வேறு நீங்கள் சொன்னதை நான் செஞ்சேன் நான் சொன்னதை நீங்கள் செய்ய இது ரெண்டு தான் அக்ரிமெண்ட் அவர் போகலை அதுக்கப்புறம் படிப்புக்கு போகலை வேலைக்கு போகல எந்த டைரக்டருமே அவர் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க கஸ்தூரி ராஜாவுடைய பையன்கிற ஒரே காரணத்தினால் செல்வமணியன் கூட வந்திருப்போன்னு தெரியல அவர் நிறைய பேர்கிட்ட கேட்டேன் நான் எப்படியா நான் என் பேயனுக்கு திட்டுவேன் உங்க மகனை நான் திட்டுறது போகலை அப்புறம் அவரே காதல் கொண்டேன்னு வந்தது எதுக்கு சொல்கிறேன்னா படிக்க வச்சாலும் எனக்கு ஒரு மெசேஜ் சொல்ல மறந்துட்டேன் என் பேரன் ஹீரோவாக நடிச்சிருக்கான் இப்போ நிலவுக்கு என் மேலே என்ன மூணாவது தலைமுறை அந்த இடத்துல வருது ப்ளஸ் டூ நல்ல ஸ்டூடெண்ட் படிப்பு நிறுத்திட்டு அவங்க மாமா தனுஷ் வந்து கூட்டிகிட்டு போய் நடிக்க வச்சிட்டான் ஆக படிக்கணும் வந்தால் படிக்கணும் அதனால் என்ன பிரயோஜனம் அதை விட சினிமாவை படித்தா அவங்க கூட அந்த பையன் சொன்னான் அந்த என் பேரன் ஒன்று சொன்னான் நான் விஸ்காம் படிக்க போகிறேன் தாத்தா அப்படின்னா எதுக்குடா நம்ம வீட்லேயும் மூணு விஷ்காம் அங்கே இருக்கு நீ போய் என்ன அங்கே போய் காலேஜில் படிக்கப் போகிற ஓ மாவட்ட பயிரு அப்படின்னு அவரோட கொஞ்ச நாள் இருந்தால் ஏதோ ஒரு நடிக்க வச்சுட்டான் ஆக நாலு வருஷம் வீணா போய்டும் ஒரு டிகிரி வாங்குறதுக்கு யாரையும் படிக்க வேணான்னு சொல்லலை படிக்க வந்தால் படிப்பு தான் படிப்பு வரலையா சினிமாவா அந்த சினிமாவில் போட்ட அனுக்குங்க அதில் அவன் திறமை வளர்த்துக்கட்டும் அவன் படித்து முடித்து அதுக்கப்புறம் தாடியை வளர்த்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு பருவம் இருக்குது ஒரு பக்குவம் இருக்குது எது வருமோ அதில் பிள்ளைங்களை செலுத்துறது தான் புத்திசால்த்தணும் அந்த பயனுக்கு நல்ல சினிமா வருது நல்ல கண் இருக்குது நல்ல அழகாக இருக்கான் ஃபிட்னஸ் ரொம்ப எவ்வளோ கஷ்டப்பட்டாக இருக்கலாம் இவ்வளோ நல்லா ஃபிட்னஸ் இருக்குது இதுக்கெல்லாம் என்ன பாடுபடுறாங்கன்னு எங்கள் பசங்களை நான் பார்த்துட்டு தானே இருக்கேன் தௌனிஷிஸ்ட் பேக்கெல்லாம் வச்சுருக்காரு அப்படின்னா தடவை இது இந்த பொல்லாதவன் பொருளாதவன் ஷூட்டிங்கில் வந்து கைட்டி தேட்டரில் எங்கே நாங்கள் போவோம் ஷூட்டிங் பார்க்க போகலாம் அப்படின்ட்டு அப்போ அந்த கிளைமேக்ஸ் ஃபைட் எடுக்கிறாங்க சிக்ஸ் பேக்கு காமிக்கிறது ஒரு ஷாட்டு முடிச்சுட்டு ஓடி வந்து அப்படியே மல்லாக்கப்படுத்து அந்த தூக்கி அந்த வேர் வச்சி மறுபடியும் ஷாட் எடுக்கிறாங்க ஓடுறான் வயிறு எரிஞ்சிடுச்சுங்க பெற்ற பிள்ளை இவ்வளோ டார்ச்சர் பண்ணியாட நம்ம நடிக்க வைக்கிறோம் அப்படின்னு அவ்வளோ தான் அந்த இடத்தை தக்க வைக்க முடிஞ்சது அது மாதிரி நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு போய் எனக்கு தெரியல அதை விட்டுறாத அதுதான் கேபிட்டல் உனக்கு சிவகுமார் அடிக்கடி சொல்வார் நடிகனுக்கு உடம்பு தாண்டா முதலீடு அப்படின்னு அந்த மாதிரி அதை விட்டுறது உனக்கு நல்ல டேலண்ட் இருக்கு படி வந்தால் படி படிக்க நடிக்கிறேன்னு படிக்காத நடி நடிக்க தான் மாதிரிதான் நடி யார் சொன்னாலும் கேட்காத அம்மாவ அப்பா அவன் கொடுக்குல எவ்வளவு கனவுகள் இருக்கும் ஒரு பையனை சினிமாவில் கூட நிறுத்துறதுனா தனுஷுக்கு வந்து நான் என்னுடைய சூழ்நிலை என் சுயநலத்துக்காக அவனை நான் பிடிச்சி விட்டுட்டு வந்தேன் எனக்கு அன்னைக்கு ஒரு படம் எடுத்து தீரணும் இல்லாட்டி திருப்பி ஊருக்கு போனோம் ஒரு பையன் கிடைக்கல தெலுங்குல ஒரு பையன் இருந்தான் சித்திரம் உதயக்கிறேன்ல இப்போ உதயக்கிரன் அந்த படம் சூப்பர் ஹிட்டாக வந்துருச்சு நம்ம கதை மாதிரியாக இருக்குது அந்த பையனை கேட்டோம் சரின்ட்டான் ஓகே ஷூட்டிங்லாம் டேட்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணி பிளான் பண்ணிட்டோம் திடீர்னு உஷா கரன்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க அந்த பையன் நடிக்க முடியாதுங்க நம்ம டேட்ஸு கொடுத்து அட்வான்ஸ் எல்லாமே போகுதுங்கும் போது வேறு வழியில் அப்போ தான் ஞாபகம் வருது அடைச்சி நம்ம வீட்டில் ஒரு பையன் இருக்கானே அப்படின்னா வீட்டில் சொல்லக்கூடங்க வாட நான் ஸ்கூலில் ட்ராப் பண்ணுறது ஷூட்டிங் ஸ்பாட்டு கூட்டிகிட்டு போயிட்டேன் அங்க வந்து அலறான் அவர் எக்ஸாம் டைம் வரும் ரெண்டு மாசம் ஹாலிடேல முடிக்கிறேன்னு ஆரம்பிச்சு ப்ராமிஸ் பண்ணி வீட்டில் எல்லாரும் அகைன்ஸ்ட் சந்தோஷமா இப்போ அவங்க லைஃப நாசமாக்கிட்டீங்களா இப்படிதான் எல்லாரும் இதுக்கப்புறம் செல்வமணி நீங்க சொன்னது ஒரு விஷயம் தப்பு அதாவது அவங்க தனுஷ் வந்ததுக்கு செல்வா தான் காரணம் செல்வாதான் காரணம் அவங்க தான் காரணம் அறுபது சதவீதம் படம் நான் எடுத்துட்டேன் ஆமா அறுபது சதவீதம் படம் எடுத்துட்டேன் அதுக்கப்புறம் ஒரு கிராம காசி இதில் போடலாமே அப்படின்ட்டு என்னடா பண்ணுறதுன்னு இவன் டைரக்ட் ஆகிறேன்னு சொல்லிட்டு இருக்கா நான் அவங்ககிட்ட கொடுத்து பார்ப்போம்னு ஒரு ரெண்டு நாள் கொடுத்துட்டு நான் பின்னாடியே நின்று இருந்தேன் எப்படி எடுக்கிறாருன்னு பார்ப்போம் ஆமாம் அடி நூறு அடி நல்லா ஷார்ட் லெங்க் லெங்க் எடுக்கிறார் செல்வா நான் சொன்னேன் தம்பி இது வந்து எடுக்கிற இது எப்படியா நீ எடிட் பண்ணுவேன் இதில் ஒரு ஒரு போர்ஷன் மட்டும் யூஸ் பண்ண முடியாதுல்ல அப்படிலாம் இருந்து ஆனால் உண்மையிலே செல்வமணி நீங்க சொன்னது உண்மை இல்லை இல்லை நீங்க சொன்னது உண்மை சொல்ல வர செல்வராகவன் தான் அந்த துள்ளுவதோ இளமை அப்படி ஒரு படமா வந்தது நான் எழுத்துக்கின்றால் ஒரு படமா வந்திருக்கும் ரெண்டாவது யுவன் சங்கர் ராஜாவுக்கும் செல்வராகவனுக்கும் மிகப்பெரிய நெருக்கம் ஆயிடுச்சு அந்த பாட்டு தாங்க யுவன் சங்கர் ராஜா இல்லைன்னா ரெண்டு பேருமே செல்வாவும் கிடையாது தனுஷம் கிடையாது இவன் தான் மெயின் ரீசன் அவ்வளோ நல்ல சாங்ஸ் கொடுத்துருந்தார் அதனால நம்ம பிள்ளை என்ன இவன் யார் அப்படின்னு தீர்மானிக்கிற கடமை பொறுப்பு தலையெழுத்து எல்லாமே நமக்கு தான் இருக்கு இன்னைக்கு பசங்க வேஸ்டாக போயிடுவாங்கிறது ஒரே ஒரு வழியில் தான் ட்ரக்ஸ் போதை இதில் போனா தான் வீணா போயிடுவானுங்க மற்றபடி அவங்க நம்மளை விட அதிகமாக சாதிப்பாங்க அவங்களுக்கு எல்லா அறிவும் இருக்கு நம்மளை விட ஏன்னா ஒரு பிடிவாதமாக நான் சொல்றதை கேள்றா கேளுறாங்கிறது எவ்வளவு பெரிய முட்டைத்தனமுங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நான் உணர்ந்துட்டு இருக்கிறேன் நான் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தனுஷ் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ரெண்டு கலாச்சாரம் ஓட்டுமா ஓட்டாது டேய் நீ வர சாப்பிட்றா நீ சோழ சோறு சாப்பிட்றா இப்படி நம்ம சொல்ல முடியுமாவே இன்னைக்கு பிஸா சாப்பிடுவான் வேறு என்னென்னமோ இருக்கு அதெல்லாம் சாப்பிடுவான் இதை நாம் புரிஞ்சிக்கிட்டாதான் அவனுக்கு என்ன முடியுமோ அவனுக்கு என்ன புரியுமோ அவனுடைய தலையெழுத்து என்ன நான் நிர்ணயம் பண்ணுறானோ அந்த சுதந்திரத்தை முதல்ல அவனுக்கு கொடுங்க அப்போத்தான் அவனால் முன்னுக்கு வர முடியும் கெட்ட வழியில் போகிறதுக்கு எந்த பேரண்ட்ஸும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அதனால் அந்த பையன் வர்றதுக்கான எல்லா அறிகுறியும் இந்த ட்ரைலரில் தெரியுது ஒரு இடத்துல கூட ஒரு ஒரு புதுமுகம் அப்படிங்கிறது தெரியவே இல்லை மீடியாக்களுக்கு வந்து கேட்டுக்கிறது என்னன்னா நீங்களாம் வந்திருக்கீங்க வனிதா அப்போவே சொன்னாங்க எழுதுங்க தப்பாக எழுதுங்க ஆனால் நீங்கள் தப்பாக தான் எழுதுவீங்க தப்பாக எழுதுனா தான் அது நல்லா போய் ரீச் ஆகும் இது சரியாக எழுதுனா போகாது எழுது ஒரு புது பையன் உங்களை நம்பி தான் வரோம் இன்னைக்கு வந்து உங்களை விட்டு சினிமாவுக்கு வேறு நாதி இல்லைங்க நிஜமாகவே மீடியா எழுதுறது தான் இவ்வளோ வசூல் எப்படி தான் இவங்களுக்கு தெரியுமோ நீங்கள் தான் எழுதுறீங்க இத்தனை கோடி டாக்ஸு நீங்கள் தான் எழுதுறீங்க எப்படி உங்க எங்களுக்கு தெரியலை படம் எடுத்தவங்களுக்கு உங்களுக்கு தெரியுது எழுதுறீங்க எழுதுங்க எதையாவது ஒரு படத்துக்கு அங்கேருந்து வந்திருக்கோம் உங்கள் மூலமாக தான் போய் சேரணும் வேறு வழியே இல்லை இன்னைக்கு போஸ்டர் விட்டுற கலாச்சாரம் போயிடுச்சு ட்ரெய்லர் போடுற பழக்கம் போயிடுச்சு ஒவ்வொரு தேட்டருக்கும் ட்ரெயிலர் அனுப்புவோம் அதுவும் போயிடுச்சு இன்னைக்கு என்ன இருக்குது உங்களை தவிர வேறு வழியே கிடையாது உங்களை ரெக்வஸ்ட் பண்ணி கெஞ்சி கேட்டுக்கிறேன் இந்த படத்தை பற்றி நாலு நல்ல வார்த்தை எழுதுங்க அந்த பையன் பெரிய ஹீரோவாக வருவாருங்கிற அறிவுகள் அத்தனையும் இருக்குது உங்களை விட அதிகமாக மறுபடியும் கூட்டம் கூட்டி உங்களை இன்னும் உங்களோட உறவு வச்சுக்க வேறு அவர் அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது அவனுடைய வாழ்க்கையின் கதவுகளை நீங்கள் தொடர்ந்து விடுங்க நன்றி வணக்கம்